விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது மிக தீவிரம் அடைந்து விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஏன்னா மிக குறுகிய காலம் தான் இன்னும் இருக்குது அப்படிங்கிறதுமே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஆனால் சீமான் அவர்கள் எந்த ஒரு இடத்துக்குமே பரப்புரை அப்படிங்கிறது இது வரைக்கும் மேற்கொள்ளலை. அதாவது தங்களுடைய பெண் புலிகளை வைத்தே வந்து பரப்புரை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பகுதி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஈவினிங் டைமில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் மட்டும் போ போட்டு தினமுமே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம கவனிக்கிறோம். ஸோ அப்படி இன்னைக்கு வந்து ஒரு பேசும்பொழுது அவருக்கு முன்பு வந்து ஒரு நபர் பேசுகிறாரு. அவர் பேசும்பொழுது முதல் முறையாக நாம் தமிழர் மேடையில் வந்து ஒரு கூட்டணிக்கான அழைப்பு மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்கே வந்து எடுத்துக்கிறாங்க. நான் திருமாவளவன் அவர்கள் பெயரை பயன்படுத்தி நான் திருமாவளவன் அவர்கள் இனி வரும் காலங்களில் நான் சீமான் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கும் பட்சத்தில் வந்து இங்கே வந்து நமக்கான ஒரு சுயமரியாதையோடு வந்து ஒரு கட்சி நம்ம நடத்தி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறைகூவல் மாதிரி இருந்தது. அதை யார் விடுத்தார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுக்கலாங்க. ஏன்னா ஒரு இரு வாரங்களுக்கு முன்பு வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிய ஒரு விஷயம் தான் நாம் தமிழர் கட்சியில் புதியதாக இணைந்த அந்த நபர் குறித்து. யாருக்காவது தெரியல அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்றேன். ஐயா அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அம்பேத் ராஜன் அவர்கள், இவர் வந்து இரண்டு முறை மேலே வந்து எம்பியா இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாரு. ஸோ இவர் எந்த கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு வட மாநிலத்தை சார்ந்த கட்சியில் இருந்த ஒரு நபருங்க. கன்சிராம் அவர்களோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஒன்றாக சேர்ந்து பயணித்த ஒரு நபராகவும் இருக்கிறார். அதே போல் தற்பொழுது சூழல் எடுத்து பார்க்கும்பொழுது அம்மையார் மாயாவதி அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு செயலாளராகவும் வந்து ஐயா வந்து இருக்கிறாரு. ஐயா அம்பேத்ராஜன் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நபர், இரண்டு முறை எம்பியாக இருந்தாலும் கூட தற்பொழுதைய சூழலில் நம்மளுடைய தேசியம் அப்படிங்கிறது தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக இருக்கிறது. இங்கேயே நம்ம இன்னும் தன்னிறைவு அடையலை அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்து இந்திய நாட்டில் வாழ்கின்ற மக்கள் அனைவருமே வந்து தன்னிறைவு அடைந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது எல்லார் மனதிலும் இருந்தாலுமே நம்மளுடைய மக்கள் இங்கேயே இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நன்கு உணர்ந்து தெளிந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைந்து செயல்பட தொடங்கியிருக்கார் அப்படிங்கிறத ஒரு இரு வாரங்களுக்கு முன்பே வந்து பெரிய பேசு பொருளாக இருந்தது. இதெல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நபருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து பொதுக்கூட்டத்தில் அண்ணன் பேசுவதற்கு முன்பு அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்படி அவர் பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடத்திற்கு மேலே அவர் பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்பொழுது தாங்க இந்த வார்த்தையை சொல்றாரு. அதாவது வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவங்கள்லாம் வந்து மேற்கோள் காமித்து பேசுறாரு. திமுக கட்சி சார்ந்தவர்களே வந்து முக்கிய முக்கிய நீதிபதிகள்லாம் குறித்து பேசும்பொழுது இவர்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிய ஒரு வார்த்தைகளை வந்து அடிக்கோடிட்டு பேசிடுறாரு. ஸோ இவங்களாம் வந்து நான் அதாவது திமுக கட்சி சார்ந்தவர்கள் எஸ்சியை சார்ந்த யாருக்காவது வேலை வாய்ப்பு கொடுத்தால் கூட இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத மேற்கோள் காமித்து சொல்லி இங்கே எங்களோடு சேர்ந்து வாருங்கள், நாம் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கலாம், அதை வந்து கூட்டணி வைக்க சொல்லி சொல்றாரு. உங்களுக்கான சுயமரியாதை அப்படிங்கிறது கண்ணியமாக இருக்கும். பல பொது தொகுதியில் வந்து நமக்கு வந்து போட்டியிட்டு வெல்லலாம் அப்படிங்கிற வரைக்குமே வந்து பேசி அறைகூவல் அப்படிங்கிறது எடுத்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இனி வரும் காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ஆனால் சீமானோடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. ஸோ எல்லாரும் வந்து விஜய் மற்றும் சீமான் அப்படிங்கிற ஒரு பார்வை கடந்து ஆனால் சீமான் அவருடைய தலைமையில் பல நபர்கள் இணைய இருக்கிறார்கள் அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு இருக்குது. ஸோ ஆனால் சீமான் அவர்கள் தலைமை ஏற்காவிட்டாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி வாய்ப்பாக அது அமையக்கூடும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.